சாமி, கும்பத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது சாமி?
ம் வாழ்வினுடைய அடிப்படை தேவைகளிலிருந்து உயர்ந்த நிலைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு எது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இன்னைக்கு நீங்கள் ப்ரொமோட்டர்ஸ் லைன் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரியல் எஸ்டேட் எடுத்துக்கிட்டாலும் சரி, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பலக்கணத்தில் பண்ணுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையில் நான் கொஞ்சம் கூட ஒரு ஸ்டெப் கூட நான் முன்னேற்றம் அடையலை அப்படின்னு சொல்ல ஒன்று பூரா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு பொற்காலம். கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க பூராமே தன் குழந்தைய
எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்?
கும்பலக்கணத்துக்காரன் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க செந்திலையா.
சாமி, கும்பத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது சாமி?
ம் ம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுவாக எல்லாத்துக்குமே ஒரு நல்லா தான் வாதிச்சிருக்கோம். வாழ்க்கையினுடைய நிறைவு அப்படின்ற நிறைவான மனநிலையுடைய ஒரு மனுஷன் எந்த சூழலையும் நிறைவான நிலையில இருக்கக்கூடிய மனிதனும் கும்பம் தான்.
ம் ம்
என்ன அதுக்கு பேரே கும்பம். நீங்கள் அதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியாது. தண்ணியா, தங்கமா, தானியமா. ஆனால் மதிக்கத்தக்க மனிதர்கள், நண்பர்கள், உற்ற நண்பர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய, எல்லாத்துக்குமே நல்ல நண்பனாக நல்லவனாக பழகக்கூடிய ஒருத்தன் யாருக்கெல்லாம் சரி, எதிர்பாராம எதையும் எதிர்பார்க்காம பழகுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது கும்பம்தான்.
ம் அதான் சாமி சொல்லுவாங்க, கும்பத்துக்காரர் ஒருத்தர் கூட இருந்தாருன்னா வாழ்க்கையில் வெற்றி தான்.
எஸ்,
இடம் பார்க்க போகிறப்ப கும்பத்துக்காரரை கூப்பிட்டு போங்க, இடம் முடிஞ்சிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆமாம், அது இயற்கையாகவே இருக்கும் சாமி.
ஆ
நானே என்ன செய்வேன்னா, இப்போ படித்தலைஞர்கள் நிறைய இருக்கலாம், படிக்காதவங்கன்னு சொல்லுவான். ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தஞ்சு வயசு யாராவது வந்து, சாமி நான் என்ன தொழில் பண்ணலாம்? ஏன் சாமி ரியல் எஸ்டேட் போங்க, கை நிறையா சம்பாதிக்கலாம். இன்றைக்கி நீங்கள் ப்ரொமோட்டர்ஸ் லைன் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரியல் எஸ்டேட் எடுத்துக்கிட்டாலும் சரி, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க தான். அது அவங்களுக்கே இருக்கும். கும்பம் அது பெருக்கக்கூடியது. ஏன்னா அது ஒரு அற்புதமான வீடு தான். அதில் இவங்க பயப்படுறது என்ன அப்படின்னா, ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ சனி வந்து கும்பத்தில் தான் இருந்தார். ஐயோ எனக்கு ஏழரை சனி அந்த கஷ்டத்தை கொடுத்துச்சு, இந்த கஷ்டம். தசாபுத்தினால் வரக்கூடியது தான் அந்த கஷ்டங்கள், சனிவானால் வரக்கூடிய கஷ்டங்கள் கிடையாது. உனக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை நல்லா பாரு, அது உனக்கு ஏதாவது சிரமத்தை தரும். இது இந்த சனிபகவான் உனக்கு கொடுத்தல, எப்படி தான் கண்ணை தான் நோண்டுவானா யோசிக்கணும்.
ம் ம்
அவன் வீடு உன்னை பலப்படுத்துறதும் பலவீனப்படுத்தவே மாட்டான். பலப்படுத்தி உன்னை தக்க நிலையில உனக்கு வேண்டிய உதவிகளையும் எல்லாம் செய்யக்கூடியவன் போய் உனக்கு கெடுப்பானா? அந்த ஒரு அறிவு நமக்கு வேணும். ஆனாலும் சனி பகவான் இரண்டில், இப்போ ரெண்டுல சனி இருக்கு அப்படின்னா, ரெண்டுல சனி வந்த உடனே பொருளாதார தேவைகள் அதிகமாயிருச்சு.
ஏன்னா குடும்ப தேவையிலிருந்து மற்ற தேவைகளுக்கெல்லாம் செலவு அதிகமாயிருச்சு. இப்போ அதுக்கு தகுந்தாப்புல வரவு அப்படின்றது கொஞ்சம் சுருக்கமாக இருந்தாலும் வரவுக்கு தகுந்த செலவு செஞ்சுக்கிறது தான் அறிவாளிக்கு உரியது.
ம். அந்த கடந்து போற வரைக்கும் தானே.
ஆமாம், ஆமாம்.
அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆயிருவாங்க. அந்த கடந்து போற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்.
அதை வந்து நம்ம இது எப்பயுமே கும்பலக்கணத்துக்கு குடும்ப தேவைகள் ஜாஸ்தியாக இருக்கும். பொருளாதார விரயங்கள் ஏதாவது ரூபத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆனா சேமிக்கிற பழக்கமும் நிறைய இருக்குமே சார்.
மறைமுகமாக சேமிக்கிற பழக்கம் தான் ஜாஸ்தி.
ஆ, ஆமா.
இவன் தெரியாம சேர்த்து வைப்பா சாமி, அது தெண்டமா இன்னொருத்தன் திட்டு போயிடுவா சார்.
ம்.
அதே அதில் இருக்கிறது. அப்ப இயற்கை. ஆனால் எதையும் வெளிக்காட்டி கொள்ளாத மனிதர்கள். இப்போ இந்த இடத்துல இப்போ அடுத்து குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றார். தன லாபாதிபதியாகிய குரு ஆறில் உச்சமடைஞ்சு தனஸ்தானத்தை பார்ப்பார் இல்லையா, பத்தாம் இடத்தையும் பார்ப்பார் இல்லையா? அப்போ இவங்களுக்கு பலன் தானே. அப்போ அஞ்சில் இருக்கக்கூடிய குரு உனக்கு பெருசாக செய்யலை, ஆறில் இருக்கக்கூடிய குரு உனக்கு செய்யப்படுறார். அப்போ குரு பேச்சு உனக்கு நல்லா தான் இருக்குது. ஏற்கனவே லக்கணத்தில் ராகு இருக்கிறார். இது பல விதத்தில் என்ன செய்யுதுன்னா, ராகு இதை செய்யலாமா இதை செய்யலாமா இந்த இதை ஆக்சிலேஷன் கொடுத்து நிலையில்லா தன்மையை தான் இப்போ அந்த ராகு உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ விட்டதை தொட்டவனு கட்டான், தொட்டதை விட்டவன் கட்டான்னு எதையுமே நீ வந்து வேற எதையாவது போட்டு தொட்டு அதில் நீங்கள் வாங்க போகிறதுக்கு இருக்கிறத வச்சு சிறப்பாக போயிடலாம்ல.
ம்.
அது இந்த கிரக நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சார், இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையில் நான் கொஞ்சம் கூட ஒரு ஸ்டெப்பு கூட நான் முன்னேற்றம் அடையலை அப்படின்னு சொல்ல ஒன்று பூரா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சு ஒரு கும்பலக்கணத்துக்காக கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க, அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கும், வாழ்வியல் மாற்றம்.
ம்.
இதை விட என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க டாப்புக்கு போயிடுவாங்க சார். இது இப்படியும் சொல்லலாம். இந்த கும்பலக்கணத்துக்காரங்க போட்டிருக்க ரியல் எஸ்டேட்டில் போய் ஒருத்தன் வீடு வாங்கி கட்டுறான்னு வைங்களேன், அவன் நல்லா இருப்பான்.
ம், ம், ம்.
இப்படி சொல்லணும். இது இதில் ஒரு மார்க் இப்படி பண்ணணும் சார்.
ம். நம்மளுக்கு தெரியாது எந்த லக்னத்துக்காரங்க வீடு கட்டுறாங்கன்ட்டு.
அப்போ இனிமேல் ரியல் எஸ்டேட் பண்ணுற பூரா என்ன லக்கணம் போட்டு அவன்கிட்ட என்ன வாங்கணும்னு போய் சொல்லணும்.
ம்.
இது இயற்கையாக இருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு சில இடத்துல இப்போ இருக்கக்கூடிய இந்த வாஸ்து அறிஞர்கள் அவங்களுடைய இது வந்து ஜாதகத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எந்த பக்கம் பார்த்த வீட்டில் இருந்தால் உனக்கு நல்லதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை தேர்ந்தெடுத்து போய் இருக்கிறவன் எதிர்மறை திசையில் போய் இருக்கிறவன் என்னத்தைத்தான் வாஸ்துப்படி நீங்கள் வடக்கு பார்த்த வீட்டை வாஸ்துப்படி நிறுவி அதில் துலாலக்கணத்துக்காரனை போய் உட்கார வைங்க, அவன் எந்திரிச்சிருவானா?
ம். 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 ம்.
எந்திரிக்க முடியாது.
ம்.
இப்போ கும்பலக்கணத்துக்காரன் இருக்கான், இவனுக்கு வந்து ஒரு மேற்கு திசை பார்த்த வீட்டில் கொண்டு போய் உட்கார வைக்கணும்னு வைங்களேன், அந்த வீட்லேயே அவன் இருக்க மாட்டான், வெளியில் எங்கேயாவது இருப்பான். அந்த வீடு அவனுக்கு தான் இருக்கும், வீடு நல்லா தான் இருக்கும், ஆனால் அந்த வீட்டில் அவன் இருக்க முடியாது.
ம், ம், ம்.
ஒன்று வெளிநாடு வெளியிடங்கள் போயிடுவான். இப்படி ஒரு சூழல் அதில் இருக்கு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், கும்பலக்கணம் வாழ்வியல் மாற்றத்துக்கு வாழ்வினுடைய அடிப்படை தேவைகளிலிருந்து உயர்ந்த நிலைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு எது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ம்.
சார் ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு வெற்றி, success அப்படின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்பலக்கணத்துக்கான சார். எப்படி பாருங்க.
ம் ம்
அப்போ எல்லா விதமும் நீங்கள் சொல்லுவீங்கல்ல, மேரேஜ் நல்ல விதமாக கிராண்டாக இவங்களுக்கு திருமணம். நான் சொல்லுவேன் கும்பலக்கணத்துக்கு அப்புறம் love மேரேஜ் தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வருஷம் அவங்களுக்கு கிராண்டாக success, கல்யாணம் நல்லா இருக்குது. அதை விட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு பொற்காலம்.
ம் ம்.
அது எஜுகேஷனில் இருக்கவங்க. சரி, வெளிநாட்டில் போய் படிக்கலாமா? ஈஸியாக எய்டரே கிடைக்கும், பண உதவியோடு நீ போய் வெளியே படிக்கலாம்.
ம்
அப்போ எந்த துறைக்குள்ளே நீ வந்து உயர்கல்வியை தேர்ந்தெடுத்தாலும் சரி, அல்லது கல்வியை கற்கக்கூடிய நிலையில தான் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபது எல்லா குழந்தைகளும் சைட் பண்ணிடும்.
ம் ம்.
படிப்பு நல்ல success.
ம்.
இதே இது இவங்க கூட பிறந்தவங்க அத்தனை பேர்த்துங்க சார், இளையதாக இருக்கட்டும் மூத்ததாக இருக்கட்டும், கும்பலக்கணத்துக்கான பிறந்தவருக்கு மூத்ததும் இளையவங்களுடைய வாழ்க்கை இவர்களாலோ அல்லது இறைவனாலோ சுபிட்சமாயிரும். அது இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதம். பட் இவங்க எதில் சார் கவனமாக இருக்கணும்? என்ன இங்கே வருங்க, நல்ல ஒன்றரை லட்சம் வாங்குறவனும் வீட்டு செலவுன்றது காய்கறி செலவு பலசரக்கு செலவு வெறும் பத்தாயிரம் ரூபாவோட வர்றது. நீங்கள் எல்லாமே எடுத்துங்க. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஐயாயிரரூவா ப்ரொவிஷனல் ஷாப்பு வாங்கி பலசரக்கு வாங்கினோம்னா ரெண்டாயிரம் ரூபா காய்கறிக்கு போதுமானது தானே. பத்தாயிரம் ரூபா வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் சரி, என்னப்பா இல்லைங்க பத்தலைங்க, நான் அந்த கடன் வாங்க போகிறேன், இந்த கடன் கடன் தான் போகிறாங்க. எவ்வளவு சம்பளம் வந்தாலும் பற்றாக்குறை ஆகிக்கிட்டு இருக்குல்ல. அதில் இந்த கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு எதிர்பாராத சேதங்கள்னு சொல்லலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்குது.
ம்.
இதை சுய கட்டுப்பாட்டின் மூலமாக தான் இவன் வந்து தவிர்த்துக்கிடணுமே ஒழிய ஒரு இதனால தவிர்த்தரலாம் அதனால தவிர்த்தரலாம் அதெல்லாம் இல்லை. அதை விட முக்கியமானது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க பூராமே தன் குழந்தைய நல்லா பார்த்துக்கிடணும்.
ம் ம் ம்.
இப்போ ஒரு வயசுக்கு வந்த பிள்ளை இருக்குது அப்படின்னா அதனுடைய போக்குல மாற்றம் வந்துடும், போக்குல மாற்றம் வந்துடும். அப்போ நீ இழுத்து பிடிச்சி அந்த பிள்ளைக்கு வேணுங்கிறத செய்யணும். சரி, குழந்தையா இருக்குது, சின்ன குழந்தைகள் அப்படின்னா அதனுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி சூழல் இருக்குது. அப்போ இப்போ பிள்ளை பொம்பளை பிள்ளையை பார்த்தணும், ஆம்பளை பிள்ளையை பார்த்தணும், அவங்க விருப்பப்பட்ட வாழ்க்கைக்கு போகக்கூடிய சூழல் அல்லது அவங்கள திசை திருப்பக்கூடிய காலகட்டம் இது. இவங்க காட்டக்கூடிய அன்பு தான் அது மாறும். ஒன்று. இன்னொன்று, சம்பாத்தியம் போக அனாமத்தான சம்பாத்தியம்னு சொல்லி ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள நுழையிறது இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சாத்தியம் இல்லை.
ம்.
அதனால் ஷேர் மார்க்கெட்லேருந்து ஒரு சூதானமாக தப்பிச்சுக்கிறதுக்கு இவங்க வழி பார்த்துக்கணும்.
ஆல்ரெடி ஷேர் மார்க்கெட்டில் இருந்தால் கூட இந்த டயத்தில் அது வேணான்ட்டீங்களா?
கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்
இழப்பு தான் அதில் கொஞ்சம்.
ம்
இப்போ அவனுக்கு தசாபத்தி நல்லா இருக்குது அப்படின்னா அது அவனுக்கு கொடுக்கும், இல்லைங்கள. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவன் கொஞ்சம் பதனமாக இருக்கணும் ஒன்று. இன்னொன்று, இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவனுக்கு நல்ல வீடு, வாசல், வண்டி, வாகனம், சொத்து, சோகம், சோகங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருந்தாலும் தான் குழந்தைக்காக ஒரு இடம் வாங்க போகிறான் அப்படின்றதும், இல்லை ஒரு புதுசாக ஒரு இடம் லேண்டு முடிக்கிறோம் அப்படின்னா அதில் டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை இருக்கும். கொஞ்சம் டாக்குமெண்ட்டை கவனித்து பார்த்துக்கணும். அதை விட என்ன அப்படின்னா, இப்போ சாதாரணமாக ஒரு கும்பலக்கணத்துக்காரன் போய் ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டி குடியிருக்கான்னு வைங்களேன், அந்த வீடு மகாலட்சுமி அம்சத்தை அடையும். இது இயற்கையாகவே இருக்குது. அப்போ இந்த ஒரு சூழலில் இப்போ இவன் இடம் வாங்கக்கூடிய இடத்துல ஒன்றுக்கு நாலு தடவை அந்த பூமியை பார்த்து தான் வாங்கணும். சல்லிய கோளாறு இருக்கும் இந்த வருஷம் மட்டும்தான், வேறு மற்ற.
ம் ம் ம்
ஆனால் நல்ல ஒரு இடமா தேர்வு பண்ணி இவங்க வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
ம் ம்
சரியா? இது ஒரு பக்கம். திருமணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆச்சு அப்படின்னா மனைவி ஆசைப்பட்டதையெல்லாம் வந்து அவங்க திருப்திகரமாக செய்யக்கூடிய வருஷமும் இதுதான். அப்போ மனைவியினுடைய ஆசை பரிபூர்ணமாக இருக்குது. சரி, என்கிட்ட காசு பணம் இல்லை, கடன் வாங்கி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா? தாராளமாக வாங்கிக்கலாம்.
ம்
அதெல்லாம் இவங்களுக்கு நல்ல விதமாக ஓடி அடையும். ஒரே ஒரு விஷயந்தான் என்னென்னா, குழந்தை விஷயத்தில் தான் இவங்க கவனமாக இருக்கணும்.
ம் ம்
பூர்வீக சொத்து இருக்குது, பிரிக்கலை அப்படின்னா இந்த வருஷம் இந்த பிரிவினையை இவங்க தூண்டவே கூடாது, அது பக்கமே போகக்கூடாது. அதேமாதிரி உடல் நலத்தில் ஒரு பஞ்சாயத்தும் இல்லை. ஹெல்த் அண்ட் wealth நல்லாயிருக்கு. நீங்கள் சொல்லுவீங்கல்ல, கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு கால் கணவன் மனைவி பிரிவில் இருந்தாங்களாலும் ஒரு மியூச்சுவலில் வந்து அவங்க ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி மறுமணம் மிகப்பெரிய வெற்றியை தரும்.
ம்
ஏன்னா அது இந்த இடத்துல இருக்குது. இப்போ சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகலை, ஒரு முப்பத்தெட்டு வயசு நாற்பது வயசை கடந்துருச்சு. திரும்பியும் வந்து அவங்களுக்கு ஒரு பொண்ணு வந்து முப்பத்தெட்டு வயசோ முப்பத்தாறு வயசோ நீங்கள் தேடுறீங்க அப்படின்றத விட ஒரு கல்யாணம் ஆகி ஒரு டிவோர்ஸ் ஆன பிள்ளை இருக்குல்ல, அதை கல்யாணம் பண்ணலாம்.
ம்
அப்போ மறுமணம் இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம்
என்ன அது நல்லாயிருக்கு. அதை விட முத்தாய்ப்பாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, அப்போ நான் கல்யாணம் ஆகி பாஞ்சு வருஷம் ஆச்சு சாமி, இருபது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, எத்தனை வருஷம் வேணாலும் ஆகட்டும், கல்யாணம் ஆகி மூணு வருஷம் கூட ஆகட்டும், கட்டிய மனைவிக்கு சுமங்கலி பூஜை பண்ணி மருமாங்கல்யம் ஒருத்தன் போடுறான், மனைவி போடுறான்னா மிகப்பெரிய அற்புதம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய அற்புதம். அப்போ கும்பத்தில் பிறந்தவங்க மட்டும் தன்னுடைய மனைவிக்கு மருமாங்கல்யம் போட்டுக்கிறது நல்லது.
ம்
இது இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம்.
நிச்சயமா சாமி, நிச்சயம். வயதானவர்களுக்கும் நல்லா தான் இருக்க போகுது.
ஆமாம், வயதானவங்க ஒரு தனி கேரக்டர், அதில் இதில் வரவே இல்லை.
ம் ம்
வயதானவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஸ்பெசிஃபிக்காக திருமணம் ஆனவங்க கூட தன் மனைவிக்கு மருமாங்கல்யம் போட்டுக்கிறது ஒரு விசேஷமான காலம் இது.
ஆமாம் ஆமாம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
என்ன அது இதெல்லாம் ஒவ்வொரு லக்கணத்துக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் இதில் இருக்கும்.
ம் ம்
பட்டு இந்த இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அதாவது கொடுக்கல் வாங்கல்ல உதவி பண்ணுறது, ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணுறதை நம்ம குறைய சொல்லக்கூடாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்பேற்பட்ட சூழல்லையும் வந்து உதவி பண்ணணுன்ற நிலையை அவாய்ட் பண்ணிக்கிறது கும்பலக்கணத்துக்கு நல்லது.
ம் ம்
என்ன உதவி பண்ண உடனே,
முடிஞ்ச அளவுக்கு தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்துட்டு போயிடணும்.
ஆமாம், உதவி பண்ணாமல் ஓத்திரம்லாம் உதவி பண்ணேன்னா நிச்சயம் ஓத்திரத்துக்கு வந்துடும்.
ம் ம்
அதனால் உதவி பண்ண தேவையில்லை, அது யாராக இருந்தாலும் சரி. அப்போ அதை மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. தெய்வ வழிபாடு, தெய்வ சங்கல்பம், இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்குது. அதை விட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கும்பலக்கணத்துக்காரன் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவனுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு கோயிலுக்கு போகிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தெய்வ வழிபாடு பண்ண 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 பொருளாதார மேன்மை கிராஃப் கூடிரும்.
ம் ம் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்?
இந்த வருஷம் எழுதி வச்சுக்கோங்க. சாதாரணமாக இவங்களுக்கு பெருமாள் அம்சத்தை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில கிராமத்தில் இருக்கோம் அப்படின்னா சரி, கற்பனசாமியை வழிபடுறது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவன் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாள் பிரகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வழிபடுறது சால சிறந்தது.
ம் சூப்பர் சாமி, சூப்பர். ம்
என்ன அற்புதமான நிலை இது. இதெல்லாம் சும்மா இயற்கையாக கிடைக்கக்கூடியதில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பொக்கிஷம் இது.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
என்ன ஒன்று நான் சொல்லுவேன், கும்பலக்கணத்துக்காரன் சுயதொழிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதில் ஒரு சிலர்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க, கும்பலக்கணத்தில் பண்ண கோடீஸ்வரனை பார்த்துருக்கேனே சுயதொழில்னு சொல்லி. அப்படி சுயதொழில் அவன் நல்லா இது பண்ணியிருந்தான்னா அவன் கும்பலக்கணத்துக்காரனே கிடையாது. முத நம்ம அடித்து சொல்லி போடலாம். ஆனால் இந்த இடத்துல சுயதொழில் வேணாம், உத்தியோகம் நல்லா இருக்குது, வெளிநாடு ஈஸியாக போகலாம், வெளிநாட்டு வேலை இவங்களுக்கு இருக்குது, வெளிநாட்டு போகிறது இவங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். அப்போ வெளிநாடு சென்று படிப்பதற்கோ வேலை பார்ப்பதற்கோ நல்லாயிருக்கும். இந்த வருஷம் ரொம்ப அருமையான உத்தியோகத்தை எல்லாம் நல்லா கொடுத்துரும். கல்வி சார்ந்த நிலையில் படிப்பு முடித்த உடனே இவங்களுக்கு ஜாப் கிடைச்சிரும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ கேம்பஸ்லேயே இவங்களுக்கு நல்ல வேலையெல்லாம் கிடைக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்களுடைய உயர்கல்வியை சூப்பராக கிடைக்கும். நீ என்ன எஜுகேஷனை விரும்புகிறியோ அது உனக்கு உண்டு.
ம்
எதில்? கும்பத்தில் பிறந்தவனுக்கு இயற்கை. நான் கும்பத்தில் பிறந்தவனே ஈஸி நான் சொல்லுவேன், ஒன்று சிவில் இன்ஜினியரு, ஆர்கிடெக்ட், அதுக்கடுத்து மெக்கானிக்கல், அதுக்கடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு சொல்லுவேன். ஆனால் இந்த இடத்துல அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட சார்ந்த இது இருக்குது, ரசாயனத்துறை சார்ந்த கல்வி இருக்கு இல்லையா, அது இவங்களுக்கு. அதே மாதிரி ஏஐ டெக்னாலஜி, இதெல்லாம் இவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும்.
நிச்சயமா.
ஸோ நல்லா அழகாக எடுக்கலாம். அதே மாதிரி ராகு லக்கணத்தில் உட்காந்து அப்படியே குரு சாரம் வாங்கி குரு ஆறுக்கு வரும்போது கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு ஒரு விஷயத்தை தான் நாம் ஸ்பெசிஃபிக்காக எடுக்கும். சுவாச கோளாறு அப்படின்றது இவங்களுக்கு கொஞ்சம் இந்த வருஷம் வரும்.
ம்
அதுக்கு உண்டான ப்ரீகாஷனாக பிராணாயாமமோ எக்ஸசைஸோ மெடிசனோ எடுத்துக்கிறது நல்லது. வயதானவங்களுக்கு இந்த கும்பத்தில் பிறந்தவங்களோட வயதான பாருங்க, ரொம்ப பெரிய உயரம் பெரிய ஹைட்டெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. கும்பலக்கணத்துக்கு பார்க்குறதுக்கு ஒரு லட்சணமாக இருந்தால் கூட வயதானவங்களுக்கு எந்த விதமான குளறுபடியே இதில் இல்லை.
ம் ம்.
ஏன்னா இதுவரைக்கும் இல்லாத ஒரு சுகபோகத்தையும் சௌரியத்தையும் வயதானவங்களுக்கு இந்த வருஷம் கொடுக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் நல்லா இருக்குது, மாணவர்கள் நல்லா இருக்குது, பெண்களுக்கு அதை விட விசேஷமாக இருக்குது.
கும்பத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ம் ம்
அதான் எஜுகேஷன் சூப்பராக இருக்குது. அவங்களுக்கு இந்த ஸ்கூல் மாற்ற வேண்டிய சூழல் வந்துடும், நல்லா படிப்பாங்க. என்னென்னா இந்த வருஷம் பாருங்களேன், கும்பலக்கணத்துக்காரன் நீங்கள் நல்ல ஹோட்டல்ஸ் இருக்குல்லையா, சாப்பாடு ஹோட்டலு, இந்த ஹோட்டலில் போய் கூட்டமாக நிற்கிறாங்கல்ல, அவங்கள போய் நீங்கள் என்ன லக்கணம் அப்படின்னு கேட்டு பாருங்க, கும்பம்னு தான் சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா இந்த வருஷம் சாப்பாட்டு பிரியர்கள் பூராமே இந்த கும்பத்தில் பிறந்து வந்தேன்.
ம் ம்
அதனால் ருசி பிரியராக இருப்பாங்க. குழந்தைகள் ஏதாவது ருசி பிரியராக தான் இருக்கும்.
நிச்சயமா.
சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்றவனை பார்த்தா எனக்கெல்லாம் ஆசையாக இருக்கும்.
ம்
என்ன அதனால் நல்லாயிருக்கும். அதனால் உண்ணவோ உடுக்கவோ இருக்கவோ உங்களுக்கு குறையே இல்லை. சூப்பர்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
சுகமே சொல்க. நன்றி.